இந்த வீடியோவில் வரும் அனைத்தும் நகைச்சுவைக்காகவே. யாரும் திவ்யாவை தப்பாக நினச்சிடாதீங்க ப்ளீஸ்.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
Good evening.
Good evening.
Saturday good evening.
Saturday ஏன் இது ஏதோ பண்ணிட்டு இருப்பியா சாட்டர்டே? இப்போ என்ன வீடியோ தூக்கிட்டு வந்திருக்க?
அதை பற்றி இப்போ கேட்டாங்களா? சனிக்கிழமை ஆனாலே நான் ஒரு சில விஷயங்களை செய்வேங்கிறத Q&Aலே ஒத்துக்கிட்டாச்சு.
அதை பத்தி ஏன்டி பேசுற?
சரி, அத பத்திலாம் இப்ப பேசல.
ஆனால் நம்ம வந்து வேறு கண்டென்ட் கிடையாது. அதனால சனிக்கிழமைக்காக நான் ஒரு கண்டென்ட்டை ரொம்ப கடுமையாக யோசிச்சுட்டு வந்திருக்கேன். ஆனால் ரொம்ப ஃபன்னான கண்டென்ட் அது. என்னன்னு சொல்லி பார்ப்போம்.
என்னது, நான் ஏதாவது செய்ய போறேன்? ஏதாவது குக்கிங் இருக்கா?
குக்கிங் குக்கிங், நீ குக்கிங், நான் சாப்பிட்டு சாவுறேன்னா அவங்க பாவம் பார்த்து சாவுறாங்க. அது வேணாம்,
நீங்க பார்த்து இதாகிறீங்களா?
பொய் பொய் பொய்.
இப்போ என்ன எதுக்கு வீடியோ எடுத்துட்டு வந்து இது பண்ணிட்டு இருக்க?
அது கிடையாது. இன்னைக்கு வரப்போகிற கண்டென்ட் என்ன அப்படின்னா ஆங்கில அலப்பறைகள். அதாவது அக்கா வந்து இனி வரப்போகிற ஒரு மணி நேரம் ஃபுல்லாக இங்கிலீஷில் மட்டும்தான் பேச போகிறா.
ஏன் நீ பேச மாட்டியா?
நான் தமிழில் பேசுவேன்.
அது என்ன குத்தம் இது?
என்ன குட்டம் இது?
முடியாது முடியாது முடியாது. நீ கல்லாட்டாடுங்க, நான் ஒத்துக்க மாட்டேன்.
நான் தமிழில் தான் பேசுவேன். இவ வந்து ஃபுல்லாக இங்கிலீஷில் பேச போகிறா. ஒருவேளை அவ வந்து இங்கிலீஷில் பேசாமல் தமிழில் ஏதாவது தப்பாக பேசிட்டானா ஒரு கடுமையான டாஸ்க்கு காத்திருக்கு.
இப்போ நான் ஏதாவது பண்ண போறேன்னா நான் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் நான் அதை பண்றேன்ல. அப்ப என்கிட்ட சொல்லிட்டு தானே பண்ணணும். அப்பதானே ஆங்கிலம் நல்லா வரும். இல்லைன்னா ஆங்கிலமே ஆட்டம் கண்டு விடும்.
வேண்டாம்னு வேண்டவே வேண்டாம்.
ஆங்கிலம் ஆட்டம் கண்டாலும் சரி, இந்த பூதம் பூத்தம் கண்டாலும் சரி, நம்ம வந்து அந்த டாஸ்கை செஞ்சே ஆகிறோம். ஸோ welcome to சொல்லு,
நீயே சொல்லு, எனக்கு தெரியாது. நான் ப்ராப்பரா இங்கிலீஷ் கத்துட்டு வரணும்.
welcome to, அதெல்லாம் தேவையில்ல, இவ பண்ணுவா, அவ்வளோதான். செம்ம ஃபன்னாக இருக்கும். Welcome to
Welcome to
DD atrocities. Okay, ஆங்கில அலப்பறைக்குள் போலாமா?
போகலாம் வாங்க.
ஏய், இங்கிலீஷில் பேசணும்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
Come let's see.
Let's see English see அக்கா, English see, we are going see.
Yeah English. அதுக்கப்புறமே
ஏய், இங்கிலீஷில் தான் பேசணும். இப்போ என்ன பண்ணுற?
tea, putting tea.
Putting tea.
Yes.
டீயில் என்னென்னலாம் போடுவீங்க?
Ingredient
ingredient தான் என்ன அது?
ஜிஞ்சர்.
ம்
இது ஜிஞ்சர் தானே? ஆமாம், ஜிஞ்சர் அண்டு ஏலக்காய்.
ம் சொல்லு.
ஐயோ,
அட ஏயா உயிரை வாங்குற?
This and tea தூள்
This what that is டப்பா? What is this? What is this one? என்ன என்னடி பேச சொன்ன மௌன ராகம் பண்ணிட்டு இருக்க, ஆக்ஷன் காட்டிட்டு இருக்க.
சின்னம்மா. ஐயோ, ஏலக்காய்க்கு என்னமோ இங்கிலீஷ்ல வருமே. சின்னமம், காரணம், காரணமம்.
சரி, காரமான மம்.
ஏலக்காய் அது ஒழுங்கா வரல, சீல தான் ஆரம்பிக்கும். ஏதோ வரும், மறந்து போச்சு.
சரி, இது மூணையும் போட்டு டீ வைக்கிற.
ஆமா, எஸ் எஸ்.
ஏய், ஆமாலாம் சொல்லக்கூடாது. ஆ ஓகே. இஞ்சி எதுக்கு இதில் போட்டு என்ன பண்ண போற? இதில் போட்டு
Tea, drinking tea, <laughs> you asking no. So I cooking drink tea.
Cooking tea, cooking tea.
Tea, yeah.
What is this?
And I killing this.
Kill <laughs> என்னது?
Killing this.
Killing injure.
Yes, ginger.
இச்சி இச்சி.
என் வாழ்க்கையில இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
ஜிஞ்சருக்கு இஞ்சருங்கிறேன். உன் கூட சேர்ந்து நான் பைத்தியம் ஆயிருவேன்டி. So killing ginger in what is this? Stone.
In stone, yeah.
Stone.
Stone.
Killing.
Killing ginger in stone because of putting tea milk.
Because of putting tea.
<laughs> இதுக்கு தான் முன்னாடி.
Tamil பேசுனா தண்டனை இருக்கு. இன்னும் லாஸ்ட் சான்ஸ் முடிஞ்சுன்னு ஒரு தடவை தமிழ் பேசுனீங்கன்னா அந்த கடுமையான தண்டனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு பாட்டு சொல்லுவேன், அந்த பாட்டையும் இவ இங்கிலீஷில் பாடி காட்டணும். அதுதான் தண்டனை.
No, not fair, not <laughs> fair.
அது ஃபேரா பிளாக்கா ஒயிட்டாங்கிறது நான் பார்த்துக்கிறேன்.
I can't able to do this. Go.
You will do, okay?
I'm, oh God.
You will do, you will do.
It's a pulley water is going my eyes.
Going my go your eyes, eyes crying.
Yes.
Okay, அக்கா டீ வச்சு முடிக்கட்டும். அடுத்ததான் நாங்கள் கேள்வி கேட்குறோம். என்னம்மா டீ போட்டியா?
Yeah, I'm finished.
You finished?
This kodicifying has come out.
நீங்க ஏதோ சொன்னீங்க.
Kodicifying is and bowl to bowl transfer and cool.
ah ah ஆ என்னடி புறா ஓட்டுறியா? என்ன சொல்ல வர?
This
This
ghost is come out.
ghost. என்ன என்னடி? சரி, இது எதுக்கு? இது எதுக்கு? இது
Filter.
Filter.
Tea filter.
என்ன filter?
Because of tea tool and ginger is filtered and come out liquid.
அவனை சிரிக்க வேணாம் சொல்றா, அசிங்கமா இருக்கு.
Why you are laughing? Why?
நீ சொல்றல பைத்தியக்காரி மாதிரி சொல்ற நீ.
You understand? No.
நான் இல்லை, எனக்கு ஒன்றுமே புரியல, ஒன்றுமே புரியல.
You can't understand.
என்ன டீ எப்படி வைக்கிறேன்னு தான் உன்கிட்ட கேட்டேன்.
Yeah, one take milk bowl and you 2 cup milk and ara cup water.
நீ வேணாம் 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 வேணாம், டீ வேணாம், டீ வேணாம். நீ இப்போ போட்டுட்டு கிளாஸ்க்கு கன்வெர்ட் பண்ண போற.
Yeah, girls converted to girl.
என்னடி சொல்ற?
Girls converted to girls.
Converted to glass and come go out the balcony and we talks lot of, okay?
Lot of lot of வேற பீப்புள், வேற பீப்புள். புறம் பேசுறது எவ்வளோ கேவலமாக இங்கிலீஷில் பேசுது பாரு நாய்.
Gossips.
கோசிப்ஸ் கண்டுபிடிச்சிட்டேன், யோசிச்சுட்டேன் யோசிச்சுட்டேன்.
Yeah, we talk gossip. <laughs> Yeah.
So நாங்கள் டீ போட்டு முடிச்சிட்டு எதுக்கு?
Camera off. Because of I want to kill you in the this.
அப்பா என்ன சார்பு போட்டா பலாப்பழ மாதிரி பழக்கம் போல் இருக்கே.
ஸோ பால்கனி வித் டாக்கா திரும்பவும்?
Yeah.
Balcony talk with Divu.
Catch it.
Catch it. இந்த விக்ரம் ஒரு படத்துல தான் ball catch, ball catch, catch it. என்ன படிச்சிருக்கீங்க அக்கா? அக்கா சொல்லுங்க.
That's why I'm telling while I'm talking in English, you want to remember before.
இல்ல புரியல, புரியல. While you are talking English I need to remember before.
Yeah.
உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்க, எனக்கு புரியல என்ன பேசுனான்னு.
அவர் பேசின இங்கிலீஷ் எனக்கு புரியலையே.
என்ன தமிழ்ல சொல்ல, என்ன சொல்ல வந்த சொல்லுடி.
முன்னாடியே நீ என்கிட்ட சொல்லியிருக்கணும் இங்கிலீஷ்ல.
ஓ இததான் while you are talking English you need to tell பிஃபோரா?
யா.
அதாவது முன்னாடி நான் இங்கிலீஷில் பேசணும்னா உங்ககிட்ட முன்னாடி சொல்லியிருக்கணும்னு நீ வந்து சொல்ல வர.
யா, பிஃபோர் நான் வந்து முன்னாடியே போட்டுட்டு இருக்கணும், ஆனா பின்னாடி போட்டுட்டேன்.
தமிழில் பேசிட்டே இப்போ.
ஏன் நீ தானே இப்போ தமிழ்ல பேச சொன்ன?
நான் அதை மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ண மட்டும்தான் சொன்னேன், இவ வந்து தமிழில் பேசிட்டா.
என்ன குமார் அவசரப்பட்டிய?
ஸோ அக்கா எப்பவும் போல் ஆட்டத்தில் தோத்துட்டாங்க. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் தமிழில் பேசுனா என்ன தண்டனை அப்படிங்கிறத. ஒரு முரட்டுத்தனமான டாஸ்க் ஒழிச்சு வச்சுருக்கேன் நான் சொன்னேன். அதை வந்து மறந்துட்டு தமிழில் என்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறா. ஸோ அவள் தண்டனை என்னென்னா, நான் ஒரு பாட்டு சொல்லுவேன், அந்த பாட்டை இவங்க வந்து இங்கிலீஷில் கன்வெர்ட் பண்ணி சொல்லணும், இல்லைன்னா பாடணும். ஓகேவா? ஸோ
நீ தமிழ்லன்னு எக்ஸ்பிளைன் பண்ண சொன்ன, நான் அதனால பண்ணேன்.
அது எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லேன்.
இப்படிலாம்
அதுக்கப்புறம் நான் ரிவைண்டில் போட்டு காட்டுவேன். எடிட்ரு இந்த இடத்துல அதை ரிமைண்டரில் போட்டு அவள் வந்து சொல்லி முடிச்சுட்டு என்ன சொல்லி முடிச்சதுக்கப்புறம் திரும்ப தமிழில் பேசியிருப்பா. அதனால நீ வந்து ரிமைண்டர் இதில் ரிவைஸ் பண்ணி போடு.
Flashback.
Before நான் வந்து முன்னாடியே போட்டு.
End of flashback.
நீ தப்பா தான் பேசுற, நீ என்ன வந்து சொல்றியா? நான் இப்படி பேசுறோம் தமிழ்ல பேசுறேன்.
ஸோ இவளோட டாஸ்க்குள்ளே போவோம். இவளுக்கு என்ன டாஸ்க்குனா, ஃபஸ்ட்டு பாட்டு நான் ஒன்று வந்து இங்கிலீஷ் தமிழில் பாடுவேன், நீ வந்து இங்கிலீஷில் அதை வந்து சொல்லணும் இல்லை பாடணும்.
காதுல சொல்லு, அவங்களுக்கு தெரிய வேணாம்.
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. ஸோ மொதல் பாட்டு உன் குத்தமா என் குத்தமா யார நானும் குத்தம் சொல்ல. ஸோ இந்த பாட்டை தான் இவங்க வந்து இங்கிலீஷில் பாடணும்.
We will do our best.
உங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஈஸி இதை விட ஈஸி பாட்டு வேறு கிடையாதுகள், வேறு கிடையவே கிடையாதுகள்.
கிவ் ஈஸி பாட்டுகள். நீ பாடு பாய்.
பாடுகள்.
இது பாரு.
ஓங்குத்தமா
Who mistake, who mistake.
என்ன ஊ
இரு இரு. உன் குத்தம்மா என் குத்தம்மா யாரு நான் குத்தம் சொல்ல.
ம்
உன் mistake my mistake. யார்? How are you tell anybody?
என்னது அவ்வாரி விட்டல் எலிபடியோ? அக்கா ஒரு வழியாக ஃபஸ்ட்டு டாஸ்க்கை வந்து ரொம்ப கொடுமையாக முடிச்சுட்டாங்க. ஸோ இனிமேல் நம்ம அந்த தண்டனை, அதாவது நீங்கள் அந்த தண்டனையை பார்க்கக்கூடாது அப்படின்னா ஒழுங்காக வந்து இங்கிலீஷ் பேசணும். ஸோ அதுக்கு இப்போ என்ன பண்ணலாம், நான் வந்து ஒரு கேள்வி கேட்குறேன். நீங்களே நிறைய கமெண்ட்டில் கேட்டிருந்த கேள்வி தான். அக்காவோட ஃபேஷியல் சீக்ரெட். ஓகே, அக்கா மூஞ்சி பளபளன்னு எப்படி இருக்குது, கருமம் எப்படி இருக்கு, எப்படி இருக்குதுன்னு நான் வந்து கேட்பேன்னா நீ வந்து இங்கிலீஷில் சொல்லுவியா?
Nothing you will put in face.
ஓகேவா? ஸ்டார்ட். இங்கிலீஷில் சொல்லுங்கள்.
Ask question.
Ask question நான் தான் கேட்டுட்டேனே. அக்காவோட ஃபேஷியல் சீக்ரெட் என்ன? அக்கா காலையில் எழுந்தோடனே என்ன பண்ணுவீங்க? இல்லை புதுசாக ஏதாவது பொடி போடுறீங்களா? பல்பல ஐட்டங்களை போட்டு பலான புத்தகங்களெல்லாம் படித்து ஏதாவது ட்ரை பண்ணுறீங்களா?
Waking one morning.
Waking morning அது எல்லோரும் செய்வாங்க.
Japanese.
என்னது?
Okay. Waking morning and I face wash.
Ah
Water. Water face wash.
அப்புறம் என்ன, இல்லை சாம்பாரில் எங்கள் தண்ணி மூஞ்சி கழுவாங்க.
டாய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
சரி, தண்ணியில் மூஞ்சி கழுவு. ஓகே,
And bath.
ம் சரி,
That's all over.
அவ்வளோதானா? இதெல்லாம் ஒரு facial சீக்ரெட்டா பண்ண என்னடி?
And we <laughs> wait, boy.
Ah okay, waiting boy, waiting girl.
Weekly once.
என்னது
Weekly once I will apply Multani Mitti.
Multani மெட்டியா? இங்கிலீஷில் சொல்லுமா, தமிழில் சொல்கிற?
Multani Mitti.
பைத்தியக்காரி, இங்கிலீஷில் சொல்கிறீன்னா இங்கிலீஷ்காரி மாதிரி சொல்லலடி, நான் இங்கிலீஷில் சொல்லணும்.
Multani Mitti.
சரி ஓகே, அது இங்கிலீஷில் எனக்கும் தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சால் முல்தானி மெட்டிக்கு என்ன இங்கிலீஷுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.
Multani Mitti. That is Multani Mitti.
சரி okay,
And I will apply it weekly once.
Weekly once எப்படி வெறும் தண்ணி வச்சா இல்லை என்ன மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து பண்ணுவீங்க?
Once. Okay. I put only, I will telling.
ah Ah
Only Multani Mitti, water, curd,
என்ன மாட்டு சாணமா? இப்படி இப்படிலாம் வேலையை அர்த்தம்.
curd, three, curd, curd, three only I will put.
என்னது? curd. Ah curd. Ah 3 3 டப்பா கேர்டா?
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
3 ஒன்லினா?
Multani water and curd.
Ah okay, 3 ingredient you apply.
Three ingredient only I will apply in my face.
எவ்வளோ நேரம் அப்ளை?
என்னடி எக்ஸாமுக்கு கொஸ்டின் கேட்ட மாதிரி எவ்வளோ நேரம் அப்ளை இல்லடி கேட்டேன்.
I am 30 minutes.
Okay,
That's all over.
that's all over.
When I will go out, I will put cream, only one cream.
Ah Ah
Fair and Lovely and Pond's White Beauty pink color.
ah Pink colour.
அவள்தான் அவள்தான் அவள்தான்.
என்னது மர்க்கா சொல்லு.
அவ அத்தா மாட்டிக்கிட்டா, செல்லா கொட்டி மாட்டிக்கிச்சு.
No,
ஸோ அக்காவோட இரண்டாவது தண்டனை இதோ. ஸோ அக்கா இப்போ என்ன பாட்டு பாட போகிறாங்கன்னா, மூணு முடிச்சால முட்டாளா ஆன கேளு கேளு தம்பி. ஓகே,
அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
you are thinking I am British English?
உனக்கு இந்தியன் இங்கிலீஷே வர மாட்டேங்குது, பிரிட்டன் ஒழுங்கா போட்டி சாத்திட்டு என்ன பாட்டு சொன்னா அந்த பாட்டை பாடுற.
I can't able to tell
இப்போ பாட்டு கேட்டுக்கிட்டீல?
you sing a one one word. Sing
ஏய், அது நீ அப்படிலாம் கன்வெர்ட் பண்ணக்கூடாது. பாட்டு ஒரு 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 கோர்வையாக பாடணும், அப்போ தான் பாட்டு கரெக்டாக இருக்கும்.
again, again.
ஆனால் பேசுகிறப்ப ஒழுங்காக பேசுகிறத விட்டு போட்டு இப்போ ஓவராக பேசுகிற. மூணு முடிச்சால முட்டாள ஆன.
Wait. Three not three not three not after the marriage mental year year boy.
என்னடி?
என்ன என்ன எழவி அது?
ஸோ அக்கா ரெண்டாவது பாட்டையும் ஒரு வழியாக பாடி முடிச்சுட்டாங்க. ஸோ அக்காவோட கடைசி கேள்வி போவோமா?
Yeah.
இங்கிலீஷில் தான் பதில் சொல்லணும், ஓகேவா?
Ah, huh is also English, huh?
Han also English only, no Tamil, no please.
Huh. Yeah. No Tamil, no.
You are sound one sound, every sound is English. Okay, breathing air everything English only.
என்னால முடியலடா.
Okay, <laughs> last question என்னன்னா, நீ வந்து துபாய் வந்து 2 வருஷம் ஆக போகுது.
Yeah.
Okay, துபாயோட ஒரு நல்ல விஷயம், அதாவது ஒரு one good thing one bad thing அக்கா சொல்ல போகிறாங்க, பார்ப்போம்.
Oh my God.
so ஒரு நல்ல விஷயம், அதாவது ஒரு நல்ல குட் திங் ஒரு பேட் திங், உனக்கு பிடிச்சது உனக்கு பிடிக்காதது அப்படின்னா சொல்லு.
One good thing. Good thing is a nice place to see all, all.
all
And I'm staying in this house only. No, it's opposite. One Japanese.
ஒன்றுலாம் தப்பு, எதுக்கு
ரன்னிங்லே திங்க் பண்ணி பொழைச்சுக்கடா.
One ONE one
ஒன்று சொல்லக்கூடாது? சரி okay, one one
is scolding me. One person,
Scolding. சரி சரி, okay okay.
don't laugh. Japanese. Another is Chinese. Another is Africans. I able to see all.
All.
In childhood days, I will see
Then why you not learn English?
because of they are not talking with me, so I can't able to talk with them.
You learn Chinese. Speak. Oh okay okay, very poor very poor.
In childhood days, I seen this person all in television only.
In television cartoon.
Yeah, cartoon.
எதுவுமே புரியலப்பா, தமிழ்ல பேச சொல்லுப்பா.
I can able to see in real. It's nice place.
என்ன சொல்ல வரேன்னு கன்றாவி எனக்கும் புரியலை, அவங்களுக்கும் புரிய வாய்ப்பு கிடையாது.
You can understand, I think.
சரி.
Dubai is not a Dubai. It's an international Dubai. I love
சொன்னது எல்லா சொல்லு. என்னது Dubai?
Dubai is not a Dubai. It's an international Dubai.
Dubai.
Yeah,
Dubai is not a Dubai, Dubai is international Dubai.
I love this Dubai.
Okay, love is Dubai. Okay, up.
I like this place.
சரி, I like this, you like this place. அடுத்து சரி, okay, good thing, okay, bad thing, உனக்கு பிடிக்காத விஷயம் என்னது துபாயில்?
I love it. Dubai is good Dubai.
Ah
I appreciate.
சரி.
Only one bad thing in international city.
ம். Ah.
Whenever we come, it's not getting parking. Parking is a problem. அதுதான் பிரச்சனையே எங்க.
ஏய், தமிழ் பேசிட்ட தவறு.
சோலி முடிச்சு.
It's fluently come, no, it's not one chance, give a chance.
Fluently English தான் வரணும், அது எப்படி தமிழ் வரும்? No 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 chance, no chance. So மூணாவது
No, pa, I can't. <laughs>
அடி பிரித்து போடுவேன், தப்பு பண்ணியிருக்கிறா. மூணாவது
No, please forgive me. English வருது.
ஸோ மூணாவது பாட்டு உங்களுக்கு என்ன கொடுக்கலாம்?
No, you don't think too much, too much. Little bit, little bit.
மூணாவது, ஓகே, மூணாவது பாட்டு என்னன்னா, கண்ணோடு காண்பதெல்லாம்.
No much, no much.
No much touch, too much.
<laughs> Too, too much.
Oh, too much தான் இவன் நோ மச்னாலா?
அட கன்றாவியே.
No, insult me. You only doing, do English, do English.
இல்லை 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 இல்லை. ஸோ பாட்டு, மூணாவது பாட்டு என்னன்னா, கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா கண்களுக்கு சொந்தம் இல்லை.
I don't.
கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா கண்களுக்கு சொந்தம் இல்லை. ஸோ இதை தான் இங்கிலீஷில் பாட போகிறான்.
Why is the song is like too much?
Why is the wrong is the too is the Tamil is the not கம்மிங்கா? சொல்லு.
Kannada.
கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா கண்களுக்கு சொந்தமில்லை. ஏய், ரொம்ப ஈஸிடி இது.
Yeah, yes, easy.
Ah, You custom சொல்லு.
I am custom. You easy. You are living in Dubai.
2 years you live here. Left Chinese, right Japanese, opposite African.
Shut up and I thinking no, don't disturb my brain.
சரிடி சரிடி, கட்றாவி அவங்க காரி துப்பிடுவாயிடி கண்டிப்பாக மக்களே.
It now I talk in Tamil. Please. என்னை வந்து தப்பா எடுத்துக்காதீங்க. நான் தமிழ்ல பேசுறதுக்கு துபாயிலேயே இருந்துட்டு தமிழ்ல பேசுறேன், இப்படி கேவலமா பேசுறீங்களே.
நீ இந்த கெஞ்சுறதெல்லாம் அப்புறமா கெஞ்சு. நீ இப்போ இதை இங்கிலீஷில் பாடு, அப்படியே தப்பிக்க பார்க்குறா பிளடி ஃபுல்.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ண?
Whatever we seeking, which is not our property.
ah A Very good. ஒரு வழியாக 3 டாஸ்க்கு இதோட ஒன் டைம் முடிஞ்சுச்சு. ஸோ இனிமேல் நீ தமிழில் பேசிக்கலாம். ஒரு வழியாக மூணு தப்பு பண்ணி 3 பாட்டை கொடூரமாக கற்பழிச்சிருக்காங்க இங்கிலீஷில் Divu.
எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்தியா?
ஸோ ஒரு வழியாக ஆங்கில அலப்பறைகள் டாஸ்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. 3 பாட்டை முரட்டுத்தனமாக Divu பாடியிருக்காங்க. ஸோ அந்த வீடியோ எப்படி இருக்குங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள்.
பண்ணுங்க.
இதே மாதிரி
இதே மாதிரி எங்களை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வேறு ஏதாவது
இதே மாதிரி வேற ஏதாவது
எப்போ பாரு ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ லூசே.
சரி இதே சொல்லு
இதே மாதிரி வேறு ஏதாவது
இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பண்ணுங்க, இந்த மாதிரி ஒரு டாஸ்க் பண்ணுங்க, இல்லை ஏதாவது ப்ராங்க் பண்ணுங்க அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு ஒன்று தோணியிருக்கோம் இல்லையா, அதை வந்து நீங்கள் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கேற்ற மாதிரி நாங்களும் பண்ணி வீடியோ போடுறோம்.
ட்ரை பண்ணி பார்க்குறோம்.
ட்ரை பண்ணி பார்க்குறோம். இந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு ஈவனாக சிரிச்சாங்கன்னா போடுவான் தானே.
ஆமாம். ஸோ இத்துடன் விடைபெறுவது உங்களில்
உங்களில் நான் DD atrocities. இப்போ பேசுனீ தமிழ் இங்கிலீஷ்லலாம் அந்த தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் சும்மா அப்படி பேசியிருக்கேன்.
டிஸ்க்ளைமரா?